பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி தரையில் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ சக்தி சொல்கிறாங்க, வந்து பெட்டில் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி. அடுத்த சீனில் கார்த்தி, சிவானி, பொன்னி மூணு பேருமே சைக்கிளில் ரைட் போயிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இந்த சக்தி பையன் இருக்கானே, வந்து என்ஜாய் பண்ணலாம்ல, கொரட்டை விட்டு தூங்குறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, அவங்க நல்லா தூங்கட்டும், வீட்டில் தான் வேலை வேலைன்னு இருந்தாங்க, என்ன 2 நாளுங்க இருப்போம்ல, அப்போலாம் அவங்கள ஜாயின் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ கரெக்டாக
போயிட்டு இருக்கும்போது வழியில் யாரோ ரோட்டில் சைக்கிள் விட்டுட்டு நிற்கிறாங்க. அப்போ யார் அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்குறாங்க. என்னப்பா உனக்கு காது கேட்கலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டும்போது சக்தி வந்து நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ தான் அங்கே கொரட்டை விட்டு தூங்குனியடா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும், தூங்கிட்டு தான் இருந்தேன், வெளியே வந்து கேட்டேன், நீங்கள் சைக்கிளில் ரைடு போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் வந்து அட்டன் பண்ணலான்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஜாலியாக ரைட் போயிட்டுருக்காங்க. அப்போ சிவானி வந்து எனக்கு கேரட் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ வாங்கி கொடுக்குறாங்க. கார்த்தி மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது ஒன்று சேர்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு
பொன்னியோட சைக்கிளை வந்து பஞ்சர் பண்ணிடுறாரு. சக்தியோட பின் சீட்டை வந்து எடுத்துடுறாரு. அப்போ பொன்னி வந்து பார்க்கும்போது என் சைக்கிள் பஞ்சராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சக்தி சொல்கிறாங்க, வா என்னோட சைக்கிளில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின் சீட்டை பார்த்தா இல்லை. அப்போ கார்த்திகிட்ட கேட்குறாங்க, நான் வரும்போது பின் சீட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்போ யாரடா எடுத்திருப்பா, அதெல்லாம் இருந்திருக்காது, நீ சரியாக கவனிச்சிருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே போகிற வழியில் பேசிகிட்டே போகிறாங்க. கார்த்தி இந்த பக்கம் சிவானியை வச்சுட்ருக்காரு. அப்போ இந்த என் வாழ்க்கையிலே ஒரு நல்ல காரியம் பண்ணனா அது இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே சைக்கிளில் போயிட்டு இருக்காங்க.
சக்தி வந்து பொன்னிக்கிட்ட சொல்கிறாங்க, பெண்களோட கூந்தலுக்கு வந்து ஒரு தனி மனம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து சிரிச்சுட்டே வராங்க. இன்னைக்கோட எபிசோட் முடியுது.